Friends and families, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வீடியோவோட கண்டினியூஷன் தாங்க இந்த வீடியோ. இது வந்துட்டு சண்டே காலையில் கிளம்பிட்டு கோயிலுக்கு ரெடி ஆகிட்டோங்க. இது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் நாலரை காட்டவே போய் லைனில் நின்றுட்டோம். ஆனால் ஆறு மணிக்கு தாங்க சாமி கும்பிட்டு வெளியிலேயே வர முடிஞ்சுது. கோயிலையும் கூட்டம், கடல்லையும் கூட்டம். கூட்டம் வந்தாங்காட்டி நான் கடலுக்கே போகலை. செம்ம பசிங்க, என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அதனால் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டோம். நான் போன வீடியோவில் சொன்னேன் இல்லைங்களா, திருச்செந்தூர் அண்ண திருச்செந்தூர் முருகன் அன்னதான குழு தாராபுரம். இவங்க எப்போ திருச்செந்தூர் வருவாங்க அப்படின்னா, சித்திரை வைகாசியில் வர்ற அக்னி நட்சத்திர கழுவி கழுவில் வர்ற முதல் சனி ஞாயிறு திருச்செந்தூருக்கு வருவாங்க. நாங்கள் போகும்போதே சாமி கும்பிட்டு படப்பு போட்டு வச்சுருந்தாங்க. இங்கே ம இங்கேயும் நம்ம காவடி மாதிரி விரதம் இருந்து மடிசாதம் எடுத்தாங்க. எல்லாத்தோட இலையிலையும் பத்து பத்து ரூபாய் காணிக்கையும் வச்சுருந்தாங்க. மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம திருச்செந்தூர் அன்னதான குழு வந்துட்டு பார்த்திங்கன்னா நைட்டு தங்கத்தேர் ஓட்டணுக்கிட்டு அப்புறம் தாங்க கிளம்புவாங்க. நாங்கள் வந்துட்டு மத்தியானம் முதல் பந்திலேயே சாப்பிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் வந்துட்டு மத்தியானம் ஒன் தேர்ட்டி பக்கமாக ரூமை வந்துட்டு வெக்கேட் பண்ணிவிட்டு திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலி நெல் நெல்லையப்பரை தரிசிக்கிறதாங்க எங்களோட பிளானு. திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு அரோகரா போட்டுட்டு திருநெல்வேலி ஒரு த்ரீ தேர்ட்டி காட்ட நாங்கள் ரீச் ஆகிட்டோங்க. நாலு மணி காட்ட தான் வந்துட்டு நெல்லையப்பர் கோயில் ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால் அதுக்குள்ளே ஹல்வா வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சாந்தி ஸ்வீட்ஸ் வந்துட்டோம். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க. பெரியார் பேருந்து நிலையத்துக்கு ஆப்போசிட்டில், இல்லைன்னா ரயில்வே ஜங்ஷன்னு போட்டிங்கன்னா அங்கே வரும். ஹல்வா, மிக்சர், பாதுஷா. அப்புறம் நான் எனக்கு பிடிச்ச சோன் பப்படி வாங்கிட்டு வந்தேங்க. எப்போ ஹல்வா வாங்கினாலும் ஒரு கால் கிலோ பேக்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு சூடாக சாப்பிட்ருவோங்க. ஏன்னா சூடாக சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்துமாய் அகண்டமாய் அநாதி முன்னநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே.
நெல்லையப்பர் கோயிலில் வந்துட்டு கூட்டம் இல்லைங்க. அதனால கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் சாமி கும்பிட கிளம்பிட்டோங்க. நெல்லையப்பர் தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் காந்தி அம்மாவை தரிசிக்க தாங்க நாங்கள் போனோம். காந்தி அம்மாளோட சன்னதி என்ட்ரன்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. உண்மையாலுமே இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் இந்த வழியாக வந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் இந்த கோயிலில் தரிசிச்சுட்டு போங்க. இந்த சிற்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காந்தி அம்மாவை தரிசி காந்தி அம்மாளோட சன்னதிக்கு போகிற வழிந்தாங்க. சாமி கும்பிட்டு வெளியில் வந்து பார்த்தா செம்ம கூட்டங்க. என்னன்னு பார்த்தா நம்ம இருட்டுக்கடை அல்வாக்கு வந்த கூட்டங்க இது. ஃபைவ் தேர்ட்டிக்கு ஓப்பன் பண்ணுவாங்கன்னு போர்டு வச்சுருந்தாங்க. அப்பா வந்துட்டு போய் ஹல்வா வாங்கிட்டு போகலான்னு சொன்னாங்கங்க. எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. முதல்ல காருக்கு போகலாம் வாங்கன்னு கூட்டிகிட்டு போயிட்டேன். அப்பா வந்துட்டு சரி லேடிஸ் கூட்டம் வந்துட்டு கம்மியாக தானே இருக்குது, அம்மா போய் வாங்கிட்டு வரட்டும்னு சொன்னாங்க. அதனால் அம்மா போய் வாங்கிட்டு வந்தாங்க. அரை கிலோ நூற்றி எண்பது ரூபாய்ங்க. தமிழ்நாட்டின் சுவை இருட்டுக்கடை அல்வா. இது நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. அங்கேயும் நல்லா காற்றடிச்சு மழை பெஞ்சு கிளைமேட் செம்மையாக இருந்ததுங்க. நாங்கள் திண்டுக்கல்ல இருக்கிற அபூர்வால சாப்பிட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு ரீச் ஆகும்போது மணி பதினொன்று ஆயிடுச்சு. பாய்.